நமஸ்காரம். சுவாமியே சரணமையப்பா. இன்னைக்கு நாம் ஐயப்பன் விரதம் அதனுடைய ஆன்மீகம் பலம் பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதம் இந்த ஐயப்பன் விரதம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை ஒன்றாம் தேதியிலிருந்து நாற்பத்தோரு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் அனுஷ்டிக்கப்படுறது. முதல் நாள் ஐயப்பனுக்கு பூஜை பண்ணி துளசி அல்லது ருத்ராட்சம் இல்லை ரெண்டும் சேர்க்கப்பட்ட மாலை அணிவார்கள். இந்த விரதம் போது இரண்டு வேளை குளித்து கருப்பு, நீலம், காவி நிறங்களில் வேஷ்டி அணிந்து காலை மாலை ஐயப்பனை வழிபாடு செய்து ஒருவேளை சாத்வீக உணவு அருந்தி பிரம்மச்சரியத்துடன் நல்ல சிந்தனையுடன் தியானம் செய்ய மனம் உள்ளம் தூய்மை அடைகிறது. செருப்பு அணியாமல் நடந்து பழகுவதால் உடலும் மனமும் வலுப்பெறுகிறது. இந்த விரத காலங்களில் வீடுகளில் ஐயப்பனுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பஜனைகள் பாடி சரணகோஷம் செய்து வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படும். இந்த நாட்களில் அன்னதானம் செய்வது மிகவும் விசேஷம். நாற்பத்தி ஒரு நாள் விரதத்திற்கு பிறகு சரணகோஷத்துடன் இருமுடி ஏந்தி சபரிமலை பயணம் தொடங்கப்படுகிறது. பக்தர்கள் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும் பாதை வழியே சரணகோஷத்துடன் நடந்து பக்தியோடு ஐயப்பனை தரிசனம் செய்து திரும்புவார்கள். மகர ஜோதி சபரம சபரிமலையில் ஜனவரி பதினாலு அன்று மிகவும் தெய்வீகமானதாக இருக்கும். அன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் சபரிமலையில் ஜோதி தரிசனம் செய்வார்கள். ஐயப்பன் விரதம் மன அமைதி, ஒழுக்கம், நல்ல எண்ணங்கள், தன்னம்பிக்கை, சேவை மனப்பான்மை இவற்றை வளர்க்கும் ஒரு அரிய ஆன்மீக மரபு. சுவாமியே சரணமையப்பா. இந்த விரதம் உங்கள் வாழ்க்கையிலும் ஒளிபரப்பட்டும். நன்றி.